அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இன்றைக்கும் வந்து டைட்டில் மேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டு பழங்கதைகள்னு சொல்லியிருந்தேன், நண்பர் ஒருத்தர் சுட்டி காட்டியிருந்தார். இல்லை, அது தென்னாட்டு பழங்கதைகள். ஒரு கிராமத்தில் ரொம்ப படித்த மேதாவி ஒருத்தர் இருந்தாராம். படிச்சுட்ட உடனே அவருக்கு நிறைய கர்வமும் அதிகமாகவே இருக்குது. ஒரு நாள் வந்து கட்டிங் அண்ட் ஷேவிங் பண்ணணும் அப்படின்னு போகிறாரு. கிராமத்தில் என்ன அவ்வளோ பெரிய சலூனாக இருக்கும் இன்னைக்கு மாதிரி 100-150 வருஷத்துக்கு முன்னாடி. மரத்தடியில் ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போன உடனே அவர் கட்டிங் பண்ணிக்கினே பேச்சு கொடுக்குறாரு. என்ன எப்படி இருக்கீங்க, என்ன ஏது, குடும்பத்தில் எல்லாம் சௌக்கியமா அப்படின்னா, இவர் தான் வந்து எவ்வளோ பெரிய படிச்சவர், அவர்கிட்ட எல்லாம் அவர் பேசுவாரா? ஏன்பா நீ நாக்க வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டியா, இப்படி தான் போகிற வரவங்கிட்ட எல்லாம் பேச்சை கொடுத்து ஏழரை இழுத்து விடுவியா அப்படின்னு கேட்டாராம். அப்படி இல்லைங்க ஐயா, வேலை செய்யும் போது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது சகஜம் தானே. நம்ம கிட்ட வரவங்க மனசு விட்டு பேசுவாங்க, நம்மளும் ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்லுவோம். இதை கேட்ட உடனே அவருக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுச்சு. நான் நமக்கெல்லாம் இவர் ஆறுதல் சொல்றதா அப்படின்னு. ஆமா, இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நீ தான் வெட்டுறதா அப்படின்னாராம். ஆமாங்க, இந்த கிராமத்துல எல்லாருக்கும் நான் தான் வெட்டுறேன் அப்படின்ன உடனே, அப்ப இந்த ஊர்லயே நீ தான் பெரிய வெட்டி பய போலகுதே அப்படின்னு சொல்லிட்டு அவரே சிரிச்சுக்கினார். இவர் ஒன்றும் பேசலை. அதுக்கப்புறம் மூஞ்சில சோப்பெல்லாம் போட்டு விட்டு அப்படியே ஷவரம் பண்ணும்போது இவர் இந்த மீசையை நல்லா முறுக்கி வச்சுக்கிறாரு. ஐயா இந்த மீசை வேணுங்களா அப்படின்னாராம். ஆமா பின்ன கட்டாயம் வேணும் அப்படின்னாராம். சரக்குன்னு அதை கட் பண்ணி கையில குத்து விட்டாராம். ஐயா வேணும்னு சொன்னீங்களா, பத்திரமா வச்சுக்காங்க அப்படின்னு. இவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. இவர் வார்த்தை வச்சு அவரை மடக்கிட்டார். அதுக்கப்புறம் புருவத்துக்கிட்ட கத்தியை கொண்டு போயிட்டு, ஐயா இந்த புருவம் வேணுங்களா அப்படின்னாராம். ஐயோ நம்ம வேணும்னு சொன்னா இவன் வந்து கட் பண்ணி கொடுத்துட போறான்னு சொல்லிட்டு, ஐயோ வேணாம் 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 அப்படின்னாராம். அப்படியாங்கன்னு சரக்குன்னு புருவத்தை கட் பண்ணிட்டு, வேணாத்ததை எதுக்குங்க வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாராம். அதாவது நாம ரொம்ப படிச்சுட்டோம், நமக்கு தான் அறிவு அதிகம் அப்படின்னு ஏடா கூடமா வாயை விட்டா இப்படித்தான் ஆகும் அப்படின்னது இந்த கதையிலிருந்து அறியப்படும் நீதி அந்த புஸ்தகம் சொல்லுதுங்க. இது சும்மா பொதுவாக சொன்னனே தவிர நீங்கள் யாரோடையும் சேர்த்துக்கிறீங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது. ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போகலாம். அண்ணன் திருமா அவர்கள் சொல்லியிருந்தார், நீதியரசர் GR Swaminathan அவர்கள் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர வேண்டும், புள்ளி கூட்டணியில் இருக்கவங்கெல்லாம் இதுக்கு வந்து ஒன்றிணைய வேண்டும்னு சொல்லியிருந்தாரு. நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம் 100 கையெழுத்து வேணும், முடிஞ்சா நீங்க செஞ்சு பாருங்க அப்படின்னு அண்ணன் சாதித்து விட்டார். ஆஹா, எவ்வளோ பெரிய ஒரு சாதனை. ஆனால் இது புள்ளி கூட்டணிக்கு எவ்வளோ பெரிய சோதனை அப்படின்றத பற்றி யாரும் நினைச்சு பார்த்ததா தெரியல. ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக லாங் டேர்ம் கெயின் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. திமுக ஜெயிச்சா போதும், ஆல் இண்டியா லெவல்ல மற்ற கட்சிகள்லாம் ஒன்றும் இல்லாமல் போனாலும் பரவாயில்ல அப்படின்றத பற்றி அதெல்லாம் யோசிச்சாதானே அவங்க கவலைப்படுறதா இல்லையான்னு தெரியும். இந்த மாதிரியான யோசனைகள்லாம் சுத்தமாக அந்த கையெழுத்து போட்டவங்கள யாருக்குமே வரல போல இருக்குது. இது வந்து பிரதானமாக திமுக எம்பிக்கள் தலைமையில் சபாநாயகர் கிட்ட கொண்டு போய் இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை கொடுத்துருக்காங்க.
சரி, நீங்கள் வந்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டீங்க. ஆனால் அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இதை சபாநாயகர் வந்து பரிசீலிப்பார். அதில் வந்து ஆதாரங்கள் இருக்கின்றது, இதில் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணால் அப்புறமா ஒரு கமிட்டி போடுவார். அந்த கமிட்டியும் வந்து ஆமாம்மா இதில் ஏதோ விஷயம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் என்னென்ன சார்ஜஸ் அப்படின்னு அதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்படும். ஆனால் இதன் மூலம் என்ன சாதித்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேறிச்சு இல்லையா பார்லிமெண்ட்ல, இந்த புள்ளி கூட்டணியில எல்லாரும் சொல்லியிருந்தாங்க நாங்களாம் இதை நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னாங்க. எதை கேட்டாலும் இப்படிதான் சொல்றது, சிஏஏ நாங்கள் அதை நிறைவேற்ற மாட்டோம், நீங்க என்ன நிறைவேற்றுவது? அந்த இடபிள்யூஎஸ் எடுத்தா ஒரு சில மாநிலங்களை நாங்கள் இதை நிறைவேற்ற மாட்டோம், இல்லைன்னா நாங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. அதே மாதிரி தான் அந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தமும். ஆனால் சத்தம் காட்டாம மேற்கு வங்காளத்தில் இது அமலுக்கு வந்து விட்டது. அங்கேயும் வந்து அந்த உமீது போர்ட்டலில் வந்து அந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யூபியில் தான் அதிக அளவில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு. தமிழகத்துலேயும் அரௌண்ட் ஒரு 6000 வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கின்றது அப்படின்னு இருக்காங்க. இப்போ ரெஜிஸ்டர் பண்ணாதவங்களுக்கு அந்த ட்ரிபியூனல் வழியா அப்படின்னு இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு விண்டோவும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கத்தில். இது வந்து எந்த ஊடகத்திலையும் செய்தியாக வரவே இல்லை. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கோ அப்படின்றது மட்டும்தான் ஒரு சில பத்திரிகைகளில் செய்தியாக வந்தது. அப்போ இவ்வளோ நாளாக புள்ளி கூட்டணியில் இருக்கவங்கெல்லாம் வந்து இதை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி வந்திருக்க அப்படின்னா கரெக்டு. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்களா நாங்கள் தான் வந்து மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு. அது இப்போ ஒன்றும் இல்லை, காலங்காலமாக அதை தான் சொல்லிட்டு வராங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நாடு முழுக்க இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இது, ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் அதை எதிர்த்து அப்பீல் போவாங்க. இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது மிஸ்பிஹேவியர் ஆர் இன்கெப்பாசிட்டி இதுதான் சொல்வாங்க. அதாவது இந்த மிஸ்பிஹேவியர் அப்படின்னா என்னங்க, என்கிட்ட ஒரு மரியாதை குறைவாக நடந்துக்கினார் அப்படி அர்த்தம் கிடையாதுங்க. பொதுவாக இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் இந்த சில ஊழல்கள் அந்த மாதிரி விஷயங்கள், இதைத்தான் வந்து மிஸ்பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நான் டீட்டெயிலாக போக விரும்பலை. அடுத்தது இன்கெப்பாசிட்டேட்டட் அப்படின்னா அவரால் வந்து ஒரு நீதிபதியாக தீர்ப்பு வழங்க முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா மட்டும்தான் இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றத கொண்டு வருவது. ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் 1968ன்னு நினைக்கிறேன். அதில் என்னென்னலாம் வழிமுறைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க? அதாவது ஒரு மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ நினைச்சா உடனே ஜட்ஜை வந்து தூக்கி போட்டுற எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஏன் அந்த மாதிரி வச்சாங்கன்னு சொன்னா, அதான் கவிதாயினி கனிமொழி அவர்கள் சொன்னதா அந்த செய்தி வந்திருந்தது இல்லை, அவர் தேவையில்லாமல் தலையிட்டு அரசை மீறி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு. அப்ப என்ன, ஜட்ஜெல்லாம் வந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அரசாங்கத்தோட கன்சல்ட் பண்ணிட்டு என்னங்க இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கலாமா வானாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் கொடுக்கணுமா? இன்னும் சில பேர் கூட சொல்லிட்டு இருக்காங்க, இது பாருங்க, அது ஜுடிஷியரியை வந்து தீர்ப்பு கொடுக்கலாங்க, எக்ஸிக்யூட்டிவ் அது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் இல்லையா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில் அதிலெல்லாம்.
இன்னொரு மாநிலத்தினுடைய ஹைகோர்ட்டில் நடந்த சம்பவம் அது. இப்போதான் நிறைய லைவ் ஸ்ட்ரீமிங் வருது இல்லையா, கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம். இந்த நீதியரசர் கேட்குறாரு, நாங்கள் கொடுத்த அந்த ஆர்டரில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன உங்களுக்கு குழப்பம், எதுக்காக வந்து இவ்வளோ டிலே, அதை வந்து தீர்ப்பை வந்து அமல்படுத்தவில்லை. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லுவாங்க, அப்படியே நிற்கிறார். இதில் என்ன புரியல உங்களுக்கு அப்படின்ன உடனே அவர் சொல்கிறாரு, milord I was waiting for instruction அப்படின்னாரு. பக்கத்தில் அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஐயையோ இதனை இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மைக்கை அப்படி திருப்பி ஏதோ சொல்ல வர்றாரு. ஜட்ஜு சொல்றார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன்? இவர் அப்படியே பம்மறாரு, சொல்லுங்க யாரோட இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்ன உடனே ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னாரு அந்த கலெக்டர். அது கொஞ்சம் சத்தமாக பேசாததுனால அது காதில் உள்ள போல இருக்கு. யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு கேட்குறாரு நீதிபதி அவர்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ன ஒன்று இங்கே அரசு தரப்பு வழக்கறிஞர் ஐயோ இந்த மாதிரி சொல்லி நிற்கிறாரே அப்படின்னு இப்போ நீதிபதி கேட்குறாரு, இப்போ நீங்கள் சொன்னதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணலாமா அப்படின்ன உடனே இவர் வந்துட்டார், மிலாட் இல்லை மிலாட் இல்லை இல்லை அது வேண்டாம் அப்படின்னு உடனே அவர் வந்து இல்லை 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 அது இல்லை அது இல்லை அப்படின்றாரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இந்த பாருங்க, நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்பீலுக்கு போங்க, அங்கே போயிட்டு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வாங்க. ஆனால் அதுக்காக ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் அதிகாரிகள் அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் துறை அமைச்சர் சொல்லணும், இல்லை எங்கள் உயர் அதிகாரி சொல்லணும் அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா இப்படித்தான் ஆகும். இப்போது அந்த ஜார்ஜ் டவுனில் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் அப்படின்னு அதில் மாநகராட்சியில் என்ன சொல்கிறாங்க, அது பாருங்க நாங்கள் 5 தடவை லெட்டர் எழுதிட்டோம் காவல்துறைக்கு, இது மாதிரி ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து ப்ரொடெக்ஷனே கொடுக்கல, அப்புறம் நாங்கள் எப்படி போய் அகற்றுவதுன்னு கேட்குறாங்க. காவல்துறையை கேட்டால் காவல்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்களா, இல்லைங்க அவங்க 5 தடவை லெட்டர் எழுதினாங்க, ஆனால் அது தெளிவாக இல்லை. இது ஒரு பதிலாங்க? தெளிவாக இல்லைன்னா என்ன பண்ணியிருக்கணும்? அது தெளிவாக இல்லைன்னா அர்த்தம் தெளிவாக இல்லையா, இல்லை கையெழுத்து தெளிவாக இல்லையா? இனி எல்லாருமே வந்து பிரிண்ட் அவுட்டு தான் எடுக்கிறாங்க. அர்த்தம் தெளிவாக இல்லைன்னா என்னங்க, இந்த மாதிரி ஆக்கிரமிப்பை அகற்ற போகிறோம், ப்ரொடெக்ஷன் கொடுங்க, இதை வந்து எப்படி வந்து ஜாங்கிரி பிழிஞ்சு எதிர்க்க முடியும்? இதில் என்ன தெளிவு தெளிவில்லை அப்படின்னு எனக்கு புரியல. சரி, இனியும் அது தெளிவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. 5 தடவை லெட்டர் எழுதியிருக்கேன் அப்படின்றாங்க கார்பரேஷன்லேருந்து. தெளிவாக இல்லை அப்படின்னா இவங்க பதிலுக்கு அவங்க எழுதியிருக்கணும், இந்த பாருங்க இதில் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு தெரியல, இதில் இந்த இந்த விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னு லெட்டர் எழுதியிருக்கணும். எழுதினாங்களா அப்படின்னும் தெரியலை.
இப்போ கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க, சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொளத்தூர்ல இது மாதிரி தான் ஒரு பிரச்சனை, அது இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்குது. இந்த மாதிரி அகற்ற போனால் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, சரிங்க இது நீர்நிலைன்றாங்க, அது வந்து மாத்தினான்றாங்க, அது என்ன எது ஒன்றும் புரியல, நாங்கள் ஆக்கிரமிப்பில் தான் இருக்கோம், ஆனால் இது அரசு நிலம் அப்படின்னு சொல்லிட்டு இதே தாசில்தார் தான் போன வருஷம் வந்து ஒரு சில பேருக்கு பட்டா கொடுத்தாங்க. இப்போ நீதிமன்ற தீர்ப்பு அகற்ற வேண்டும் அப்படின்னா இந்த இடத்த கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டோம், ஆனால் தனியார் ஒருத்தர் தனிநபர் ஒருத்தருக்கு போய் சேர்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்? இது வந்து அந்த கிளாசிஃபிகேஷன் அதிலெல்லாம் ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனால இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட தாசில்தாரும் இந்த மாதிரி வந்திருக்குது பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதா அந்த செய்தி கூறுகின்றது. என்ன நடக்குது இங்க? இப்போ நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தீர்ப்பின்படி அங்கே வந்து ஆக்கிரமிப்பை அகற்ற போறோம்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ அந்த நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்றதுலயே அங்கே இருக்கவங்க வந்து கேள்வி எழுப்புகின்றார்கள். அவங்க சொல்றதெல்லாம் இதான் சிம்பிள். இந்த பாருங்க, நாங்க ஆக்கிரமிப்பாளர்கள் இல்லைன்னு சொல்லலை, ஆனா எங்களை அகற்றி விட்டு இது அரசாங்கம் எடுத்துக்காங்க, ஆனா தனிநபருக்கு போகக்கூடாதுன்றாங்க. அந்த தனிநபருக்கு போனது அப்படின்றதே வந்து ஏதோ ஒரு பண்ணி இது மாதிரிலாம் வந்திருக்குது அப்படின்றாங்க. இப்ப இதை வந்து விசாரணை பண்ணணும். அப்போ அது வரைக்கும் ஆக்கிரமிப்பை அகற்றுவதா வேண்டாமா? அப்போ வந்து அது கோர்ட்டு உத்தரவை மீறினா மாதிரி ஆகுமா இல்லையா? இப்போ எல்லா பக்கத்துலேயும் வந்து ஜுடிஷியரியோடைய அந்த உத்தரவுகளை நிறைவேற்ற முடியாமல், அது என்னென்ன காரணம் ஒன்றா இருக்கட்டும், இப்படியே போச்சுன்னு சொன்னா அப்போ ஜுடிஷியரி மீதான நம்பகத்தன்மை அப்படின்றது பெரிய கேள்விக்குள்ளாகின்றது இல்லையா? ஆனா இவங்க தான் சொல்றாங்க, இந்த மாதிரி அரசியல் சட்ட அமைப்புகளை எல்லாம் பாஜக RSS ஆக்கிரமிக்கின்றது அப்படின்னு. ஒரே காரணம், ஜுடிஷியரி இண்டிபெண்டா இருக்கணும். யாராவது ஒருத்தர் வந்து நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்றது இப்படி சொன்னவர் நாளைக்கு வந்து நான் பிச்சை போட்டேன் அதனால வந்து எனக்கு பதிலுக்கு செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடாது. ஏன்னா அப்படி கேட்டுட்டு செய்யலைன்னா, என்ன நான் சொன்னா செய்ய மாட்டீங்களா, நாங்கள் போட்ட பிச்சை அதனால உங்களை பதவியிலேருந்து தூக்குறோம் அப்படின்னு சில பேர் கிளம்பி வருவாங்கல்ல. அதுக்காகத்தான் இவ்வளவு ஸ்ட்ராங்கான வழிமுறைகள் வச்சிருக்காங்க. இப்போ நாடு முழுவதும் விவாதிக்கப்பட்டு வரும் விஷயம் என்னன்னா, இது வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு, இந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க அப்பீல் போகலாம். இப்போ வந்து அந்த 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு அவங்களும் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேற போயிருக்காங்க. அப்போ தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு இருக்கிற ஆப்ஷன் வந்து அப்பீல். ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு தீர்ப்பு பிடிக்கல உங்களை பதவி விட்டு தூக்குவேன் அப்படின்னு சொன்னா, இப்போ இது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நிற்க போறது கிடையாது. சுப்ரீம் கோர்ட்ல எத்தனையோ வழக்குகள், இதே தமிழக அரசாங்கமே வந்து நிறைய வழக்குகள் போட்டிருக்காங்க. அப்போ நாளைக்கு வந்து ஏதோ ஒரு வழக்கில் தீர்ப்பு எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அப்போ உடனே இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு கொண்டு வருவாங்களா? இதெல்லாம் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் மறைமுகமாக இல்லை நேரடியாகவே த்ரெட்டன் பண்ற மாதிரி இல்லையா? நாங்க எக்ஸிகியூட்டிவ் நினைக்கிற மாதிரி தான் வந்து தீர்ப்பு வர வேண்டும், அப்படி இல்லைன்னா நாங்க பதவியிலிருந்து தூக்கிடுவோம். சரி, இந்த இம்பீச்மெண்ட் மோஷனை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் லெவல்லையே வந்து இதை அவர் எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல எவிடன்ஸ் வேணும். ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி இல்லை வேற ஏதாவது மால் ப்ராக்டிஸ், இதைத்தான் வந்து மிஸ்பிஹேவியர் அப்படின்னு எடுத்துக்க முடியும். அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு ஏற்ற மாதிரி இவர் தீர்ப்பு சொல்லலை, அதனால வந்து இவரை தூக்குங்க அப்படின்னா இது என்ன விதமான ஆர்கியூமெண்ட்டு? இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் இது முதல்ல பாஸ் ஆகுமா அப்படின்றத விட்டுருங்க. அட்மிட் பண்ணிக்கின்னு ஒரு கமிட்டி போடுறார் அப்படின்னு சொன்னாலே அப்புறம் நாளைக்கு எல்லாரும் வந்து ரைட்டுங்க நாங்கள் ஒரு 100 எம்பியை கொண்டு வரோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கட்சியும் சேர்ந்து எங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துட்டார், அதனால இந்த பதவியிலேருந்து தூக்கணும் இவரை அப்படின்னு அவங்க ஒரு மோஷன் கொண்டு வருவாங்க. இதில் இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க புள்ளி கூட்டணி, நீதிமன்றங்கள் வந்து சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு. ஆனால் இவங்க தான் அதை முட்டுக்கட்ட போடுறது, புரியுதுங்களா? இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் நியமனத்தில் காங்கிரஸ் சொல்றாங்க பாருங்க, சீஃப் ஜஸ்டிஸ், எதிர்கட்சி தலைவர், பிரதம மந்திரி, இந்த 3 பேரும் சேர்ந்து தான் வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை நியமனம் பண்றாங்க. ஆனா அதை அப்படியே மாத்திட்டாங்க இந்த மத்திய அரசாங்கம்னு. இல்லை இவங்க விளக்கண்ணையா இல்லை நாம விளக்கண்ணையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நாம விளக்கெண்ணெய் இல்லை. இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அப்படி கிடையாது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த வரைக்கும் அரசாங்கம் அவங்க தான் வந்து நியமிப்பார்கள். சொல்லப்போனா பிரதம மந்திரி கூட கிடையாது. அந்த காலகட்டத்தில் செய்திகள் வந்தது, சோனியா காந்தி இவரை வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக நியமித்தார் அப்படின்னு. எந்த பதவியும் கிடையாது, ஆனா அதிகாரம் மட்டும் அவங்க கிட்ட இருந்தது. இவங்க சொல்றாங்க சீஃப் ஜஸ்டிஸ் அவரை விட்டுட்டீங்க நீங்க அப்படின்னு. சரிங்க, எல்லாத்துக்கும் சீஃப் ஜஸ்டிஸ் வரணும் அப்படின்னு சொன்னா அப்ப ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அப்ப அதே மாதிரி எல்லா ஸ்டேட்லயும் அந்த ப்ரொசீஜர் கொண்டு வரீங்களா? முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அந்த மாநில ஹைகோர்ட்ல இருக்கின்ற சீஃப் ஜஸ்டிஸ், இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்க முடியும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் வந்தா ஒத்துப்பாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இங்க எதிர்கட்சி தலைவரை கூட கேட்கறது கிடையாது. மாநில அரசாங்கம் அவங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள தான் அவங்க நியமிப்பாங்க. இது என்ன போங்காட்டம்? இதுல மேல அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கார், பாருங்க இப்படியே இருக்கும்ல அப்படின்னு நினைக்காதீங்க, சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு எதிராக வழக்கு போட முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க ஒரு நாள் ஆட்சிக்கு வருவோம் <laughs> அப்படின்னு எல்லாரும் சிரிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது முன்தேதியிட்டு அமல்படுத்துவது, சட்டத்தை கொண்டு வந்து உங்க மேலெல்லாம் கேஸ் போட்டு என்ன பண்றோம் பாருங்க அப்படின்னு. அது எங்க அம்மா சின்ன வயசுல என்னை திட்டும் போது சொல்லுவாங்க, இவனுக்கு எல்லா குணமும் இருக்குது, ஆனா 2 குணம் தான் கிடையாது அப்படின்வாங்க. இது அடிக்கடி சொல்லிட்டு இருக்கும்போது அவர் தடவை கேட்டேன், என்னம்மா அது அப்படின்னு. தானாவும் தெரியாது சொன்னாவும் புரியாது அப்படின்வாங்க. அது என்ன சொன்னாங்க அது நடுவில் சொல்லணும் போல தோணுச்சு, அதுக்காக சொன்னேன். கிரிமினல் விஷயங்கள்ல வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல எந்த சட்டத்தையும் கொண்டு வர முடியாது, சிவில் மேட்டர்ல தான் கொண்டு வர முடியும். தயவு செஞ்சு யாராவது அண்ணன் ராகுல் கிட்ட சொல்லுங்கப்பா. சொன்னா அவர் ஏத்துப்பாரான்னு தெரியல, அவர் பக்கத்துல ஜெயராம் ரமேஷ் இருந்துன்னு சொல்லணும், அதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல. என்றையிலிருந்து அந்த சட்டம் அமலுக்கு வருகின்றதோ அன்னி தேதியிலேருந்து தான் அதை வந்து மீறினா அது குற்றம் என்று கருதப்படும். அதை விட்டுட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் அவ்வளோ கூட வேணாம், ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு எஃபெக்டே போட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணா தப்புன்னா யாராலையும் சட்டம் கொண்டு வர முடியாது. இவர் சொல்றாரு, நாங்கள் ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட்ல சட்டம் கொண்டு வந்து உங்களை என்ன பண்றோம் பாருங்க அப்படின்னு. முதல்ல இந்த மாதிரி மிரட்டுறதுக்கு எங்கிருந்து இவருக்கு தைரியம் வருகின்றது? இன்னைக்கு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை மிரட்டுகின்ற ராகுல் காந்தி நாளைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை மிரட்ட மாட்டார்ன்றது என்ன நிச்சயம்? இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது ஒரு சின்ன ஆரம்பம். இன்னைக்கு ஹைகோர்ட்ல இருக்க ஒரு நீதிபதிக்கு எதிராக இவங்க வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்க. நாளைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்க ஒரு நீதிபதிக்கு எதிராக இன்னொரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவாங்க. நாங்க நினைக்கிற மாதிரி, நாங்க எதிர்பார்க்கிற மாதிரி தீர்ப்பு வேணும். இல்லைன்னா பொன்னம்பலம் மாதிரி நோட்டாம தீர்ப்பை மாற்றி எழுது, அப்படி இல்லைன்னா நான் உன்னையே மாத்திருவேன் அப்படின்னு நாங்கள் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவோம் அப்படின்னா, வழக்கமா ஆளுங்கட்சிக்கும் ஜுடிஷியரிக்கும் மோதல் உரசல் இப்படிதான் செய்தி வரும். ஆனா இப்போ எதிர்கட்சிகள் ஜுடிஷியரியோட மோதிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குறிப்பா இன்னைக்கு தமிழகத்துல வரப்போகின்ற தேர்தல். இந்த தேர்தலில் வந்து திமுகவுக்கு நல்லா தெரியுது, அவங்க வந்து ஒரு கணிசமான பகுதி வாக்குகளை இழக்கப் போகின்றார்கள் அப்படின்னு. அது அவங்க பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கின்ற மைனாரிட்டி வாக்குகள் அதெல்லாம் வந்து தவெக பக்கம் அப்படியே போய்கொண்டே இருக்கின்றது அப்படின்னு அவங்களே நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? நாங்கள் தான் மைனாரிட்டிகளுக்கான பாதுகாவலன் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். ஸோ அதனுடைய ஒரு பார்ட்டாக தான் இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த நீட்டுக்கு எதிரான தீர்மானம் அந்த கோர்ட்டுக்கு போகிறது, அதே மாதிரி தான் வந்து அந்த ஆன்லைன் ரம்மி தடை சட்டம், இந்த மாதிரி இதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவரை பதவி நீக்கம் செய்ய முடியாதுன்றது தெள்ள தெளிவாக அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து மொத கையெழுத்து நீட்டு ரத்து இப்படியே சொல்லி நம்ம ஏமாத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரியே ஏமாத்துவதற்கு தான் இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்றது. ரொம்ப கன்வீனியண்டாக என்ன சொல்லுவாங்க, அதை பாருங்க, அது பாராளுமன்றத்தில் வந்திருக்கணுங்க, அப்போ தெரியும் நாங்கள் எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிருப்போம். ஆனால் சபாநாயகர் வந்து இதை பர்மிட் பண்ணல. ஒருவேளை அவர் வந்து அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை அட்மிட் பண்ணலைன்னு சொன்னா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியே பாஜக தலையில பழிய போட்டுருது, பார்த்தீங்களா, பாஜகவிடமிருந்து நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றதுக்காக. ஆனால் இதனுடைய ரெப்பர்கஷன் வந்து மற்ற மாநிலங்களில், குறிப்பாக வெஸ்ட் பெங்கால்லையும் தேர்தல் வரப்போகின்றது, கேரளாலையும் தேர்தல் வரப்போகின்றது 26ல், அதுக்கப்புறம் 27ல் நினைக்கிறேன் யூபியில் தேர்தல் வரப்போகின்றது. இதில் சமாஜ்வாடி பார்ட்டி அவங்களும் வந்து இதில் கையெழுத்து போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது இது அட்மிட் ஆனாலும் ஆகாட்டாலும் இதை ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துகிட்டு போவாங்க. ஏற்கனவே நேஷனல் லெவலில் இது ஒரு பெரிய பேசுகின்ற விஷயமாகிவிட்டது. அப்போது காங்கிரஸ் எங்கே போனாலும் அடி வாங்கும். இங்கே திமுக ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக பரவாயில்லைங்க, நாங்கள் வந்து நாடு முழுக்க தோத்து போனாலும் பரவாயில்ல அப்படின்ற முடிவுக்கு காங்கிரஸ் வந்துட்டாங்க போல இருக்கு. பரவாயில்ல, தியாக உள்ளம் படைத்தவர்கள். இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the strategy. அடுத்த பார்ட் வந்து இந்த தமிழகத்தில் இங்கே பாஜக தான் வந்து பிரதான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றத கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு அரசியலும் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. சரி, இது வந்து அதிமுகவுக்கும் அட்வான்டேஜ் தான். ஆனால் அவங்க இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இதெல்லாம் வச்சுட்டு நாளைக்கு வந்து நாங்கள் தான் மேஜர் பார்ட்னர், எங்களுக்கு வந்து 150 சீட்டு, உங்களுக்கு 84 சீட்டுன்னா பாஜக கேட்க போகிறாங்க. இதுக்காகத்தான் அவங்க ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு. வேற 10 சீட்டு 20 சீட்டு இதுக்கு மேலே வேணாம் இப்படிலாம் வேற அவங்க வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல அதிமுக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா நாங்க இல்லைன்னா திமுக தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க அதிமுக. இதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. இதுல இதையெல்லாம் கேள்வி கேட்டா சொல்லுவாங்க, பார்த்தீங்களா அப்போ இவங்க வந்து திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த மாதிரியெல்லாம் வந்து கூட்டணிக்குள்ள சிண்டு முடிகிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்ப நாங்க வரலன்னா திமுக தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு அதிமுகல இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே சொல்றாங்களே, அப்ப அதை என்ன சொல்லுவீங்க? இதுக்கு பேர் என்னங்க? திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லை, பாஜக வளரக்கூடாது அப்படின்னு அதிமுகல இருக்க மூத்த தலைவர்களே நினைக்கிறாங்கன்னா அப்போ அவங்கள தானே முதல்ல நீங்க திமுகவுடைய சொம்பு, திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லணும். இன்னைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இங்க திமுகவுக்கு எதிர்க்க பாஜக அப்படின்னா மட்டும்தான் 26ல நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு. இதைத்தான் நான் 24 எலெக்ஷன்லயே சொன்னேன், ஞாபகம் இருக்கா? இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக அவங்க தனியாக போயிட்டாங்க, அதிமுக தனியாக போயிட்டாங்க. இந்த எலெக்ஷன்ல திமுக அப்படி சோக்கா பிளே பண்ணி ஒரு 5 இடங்கள்ல பாஜக, அதோட கூட்டணி கட்சியில் பாஜக ஜெயிச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 சீட்டு பாஜக ஜெயிச்சிருந்தாங்கன்னு சொன்னா இதுதான் வந்து திமுகவுக்கு 26ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கூட்டணி கட்சிகளும் வெளில போக மாட்டாங்க. அந்த மைனாரிட்டி ஓட் பேங்க் அப்படின்றதும் இந்த பக்கம் இன்டாக்டா இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் எதிர்க்க இருக்கிறது பாஜக அப்படின்னும் போது திமுக தைரியமா 26ல இறங்கலாம். கூட்டணி கட்சிகளுடைய ப்ரெஷர் இருக்காது, எந்த விதமான கவலையும் இல்லாம அவங்க தேர்தலை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு அதை நோக்கித்தான் களம் போய் கொண்டிருக்கின்றது. யோசிச்சு பாருங்களேன், பாஜக 5 சீட்ல ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா 24 தேர்தலுக்கு அப்புறமே திமுக வர்சஸ் பாஜகன்னு ஆயிட்டு இருக்கும். அதிமுக ஆல்ரெடி 13 தொகுதிகள்லையா அவங்க வந்து 3வது இடத்துக்கு போயிட்டாங்க. இதுல நிறைய தொகுதிகளை டெபாசிட் வேற அவங்க இழந்து விட்டார்கள். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல 5 தொகுதியில பாஜகவை ஜெயிக்க விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக அதிமுக ஒன்றும் இல்லாம போயிருக்கும். அடுத்தது தவெக பார்த்தீங்களா, நாங்கள் தான் வந்து பொட்டன் ஃபோர்ஸு அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா கூட்டணி கட்சிகள்லேருந்து எல்லாமே அவங்களுடைய வாக்கு வங்கி ஆகட்டும், மற்ற சப்போர்ட் பேஸ் ஆகட்டும், எல்லாமே திமுக பின்னாடி இன்டாக்டா இருந்திருப்பாங்க, கொஞ்சம் கூட நவுந்திருக்க மாட்டாங்க. தவெக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பாஜக வந்துரும் அப்படின்றது போயிட்டு பாஜக வந்துருச்சு, இனிமே அதை வந்து வளர விடக்கூடாது அப்படின்ற ஒரு நெரேட்டிவா மாறி இருக்கும் அது.
அன்னைக்கு அதை யாரும் செய்யலை. ஆனா இன்னைக்கு திமுக அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்றது நல்லாவே தெரியுது. இனியோ அதிமுக என்ன டிசைட் பண்ணாலும் திமுக வந்து அவங்க எப்படி போனோம் அப்படின்றதுல அவங்க கரெக்டா இருக்காங்க. ஸோ அதிமுக நினைச்சாலும் நினைக்காட்டாலும் களம் அப்படித்தான் இருக்க போகின்றது, திமுக வர்சஸ் பாஜக. மீண்டும் அடுத்த போல் சந்திப்போம். வணக்கம்.